உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். நிறைய சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எதிர்பார்ப்பதற்கு மேலானதை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அறியாததும் எட்டாததும் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய தேவன் இந்த ஆண்டு நீ நினைச்சு பார்க்க முடியாத கர்ணிக்கத்தக்க அதிசயத்தை அவர் செய்தாரா? செய்தாரா? செய்து கொடுத்திருக்கிறார் அல்லவா? புதிய ஆண்டுக்குள்ளே போகும் பொழுது எத்தனை மகிழ்ச்சி, எவ்வளோ ஒரு சந்தோஷம். சமாதானங்கள் நதிகளைப் போல அவர் நம்முடைய குடும்பங்களுக்குள் பாய செய்தார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நீ என்னை விசுவாசித்தால் என் மகிமையை காண்பாய் என்று. நீங்க விசுவாசித்தீங்க இல்லையா? இயேசு கிறிஸ்துவால் இது நடக்கும் என்று விசுவாசிச்சீங்க இல்லையா? இயேசு கிறிஸ்துனால் என்னால வாழ முடியும் நினைச்சீங்க அல்லவா? இயேசு கிறிஸ்து எனக்கு சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் கொடுப்பார் என்று நம்புனீங்கள் அல்லவா? அந்த நம்பிக்கை தான் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இன்னும் அவரை நம்புங்க, பூரணமாக அவரை நம்புங்க. ஒருபோதும் உங்க நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். திரும்ப அவர் கேட்கிறார், மரித்து போன இடத்துல, மரணங்கள் கல்லறையில் வைத்து அடைக்கப்பட்ட அந்த இடத்துல என் சாமி வந்து கேட்கிறார், என் மகனே, என் மகளே, நீ விசுவாசிக்கிறாயா? என்னை விசுவாசித்தால் என் மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்லுகிற சத்தம் கேக்குதா? உன் காதுல கேக்குதா? விசுவாசிக்கிறாயா? உயிர் பெற்று எழும்பக்கூடிய வல்லமை பெறுகிறதா? சரீரம் பலன் அடைகிறது பாருங்க. அதுதான் விசுவாசம். கர்த்தரை விசுவாசிக்கணும். வேதம் சொல்லுகிறது, லூக்கா சுவிசேஷகன் பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவளை நோக்கி, நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கின்றேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அல்லேலூயா. விசுவாசிக்கணும். வாழ்க்கை மரிச்சு போச்சு நினைக்கிறாயா? சரீரம் முடங்கி போச்சு நினைக்கிறாயா? இனி உறவுகள் சொல்லிட்டாங்க உன் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லுகிறார்களா? பயப்படாதே, நீ இவரை விசுவாசி, இயேசுவை விசுவாசி சகோதரா. அவர் மேல விசுவாசத்தை வைத்து பார். மரித்து பொண்ணுடைய வாழ்க்கை எத்தனை பிரகாசமா இருக்கு தெரியுங்களா? அப்படிதான் அந்த உலகம் என்னையும் பார்த்து பேசிச்சு. ஒன்றுக்கும் தகுதியற்றவன், இவனால் எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொன்னார்கள். குடும்பங்கள், உறவுகள், நான் இந்த நிலைமைக்கு இருப்பேனா என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது, கனவுல கூட அவர்கள் கண்டிருக்க முடியாது. அப்படி மோசமான நிலைமையில் இருந்த என்னை இன்னைக்கு கிறிஸ்துடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறபடினால் இந்த கிறிஸ்துவானவர் அந்த விசுவாசத்தை கொண்டு இன்றைக்கு என்னையும் ஒரு மகிமைக்குரிய மகனாக, அவருடைய ஊழியக்காரனாக அங்கீகரித்து வைத்திருக்கிறார். அந்த தகப்பனை விசுவாசிங்க, அவர் மேல நம்பிக்கையாக இருங்க. எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். மாறாதது ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் மாறாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த வாய்களுக்கு முன்பாக மாறும். உன் குடும்ப வாழ்க்கை மாறும். உன் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள், உன் கணவர் ரட்சிக்கப்படுவார், உன் மனைவி ரட்சிக்கப்படுவார்கள். உன் வீட்டில் எண்ணெயும் அப்பமும் குறையாத அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வருங்காலத்தில் கிறிஸ்துடைய ஊழியம் செய்யக்கூடிய ஊழியத்துடைய குடும்பமாக உங்க குடும்பத்தை தேவன் அடையாளம் காட்டுவார். அவரை விசுவாசிங்க. மனுஷனை நம்பி நம்பி ஓடாத, மனுஷன் பின்னாடியே ஓடிக்கிட்டு நிக்காத. அவன் செய்கிறான், இப்ப அவன்கிட்ட கேட்டா எனக்கு ஒரு பணம் கொடுத்து உதவிட்டான்னு சொல்லிட்டு அவன் காலடியில விழுந்து கிடக்காத. அவன் உன்னை அடிமைப்படுத்திடுவான். சகோதர சகோதரியே, கிறிஸ்துடைய பாதத்துல விழு, பலரை உனக்குள் அடிமை கொண்டு வருவார். என் ஆண்டவர் அதை தான் செய்வார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக அவரை விசுவாசிங்க. சொல்லுவீங்களா என்ன கூட சேர்ந்து, ஏசப்பா நான் உங்களை தான் விசுவாசிக்கிறேன், எனக்கு வேற யாருமே தெரியாது டாடி. நான் உங்களை பார்த்த நாட்கள் இருந்து, உங்கள் அன்பை அறிந்த நாட்கள் இருந்து, உம்முடைய ஆலயத்துக்கு வந்த நாட்கள் இருந்து, உம்மல் பாதத்தை மட்டுமே நான் பிடித்து விசுவாசத்தோடு நம்பி காத்திருக்கிறேன். எனக்கு நீங்க இந்த ஆண்டு உதவியே செய்தாக வேண்டும் என்று சொல்லி அவருடைய பாதத்தை பிடித்து நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்க. உங்க விசுவாசம், உங்க நம்பிக்கை நிச்சயமாக ஜெயத்தையும் பதிலையும் கொடுத்து உங்களை உயர்த்தும். ஆமென், ஆமென். God bless you.